விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஓவல் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றிலே தூங்கி விழுந்த சம்பவம் இப்போது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு கேலியான விடயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிற அன்பான நேயர்களே, அமெரிக்க ஜனாதிபதி தற்போது 79 வயதை கடந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அமெரிக்காவினுடைய வயதான ஜனாதிபதிகளுள் அவரும் ஒருவர். இப்போது மிக முக்கியமாக தன்னை வேலை பளுவான ஜனாதிபதியாக காட்டிக்கொள்ள முயல்கின்ற, அமெரிக்காவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒருவராக தன்னை காட்டிக்கொள்ள முயல்கின்ற, தூங்கும் விழித்திரைகள் கொண்டிராத ஜனாதிபதியாக தன்னை காட்டிக்கொள்வதற்கு முனைகின்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஓவல் அலுவலகம் வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய அவரினுடைய உத்தியோகபூர்வ அறை, அதிலே இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இடைநடுவிலே தூங்கி விழுந்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளை உண்டாக்கி இருக்கிறது. இணையதளத்திலே பல கருத்துக்கள் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பல ஆளுநர்கள், பல மாநிலங்களினுடைய ஆளுநர்கள் அவர்களுடைய சமூக வலைதள கணக்குகளில் ஒரு தூங்கி வழியும் ஒரு டசி என்பதை போன்றெல்லாம் பெயரிட்டிருக்கிறார்கள் ஆங்கிலத்திலே. அதே போல இன்னும் சிலர் வெள்ளை மாளிகையினுடைய இணைப்பாளர்களை குறை கூறியிருக்கிறார்கள். எது எப்படியோ அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வயது மூப்பின் காரணமாக தோல் சுருக்கங்களுடன் காணப்படுகிறார் என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் பெரிதொரு காணொலியில் ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். அதாவது அவருடைய கால்கள் தடித்திருக்கின்றன, கால் பாதணிகளுக்கு அருகிலே. அதற்கு மிக முக்கிய காரணம் ஒரு நரம்பு ரீதியான அவருக்கான வயது மூப்பு காரணம். அந்த வயது மூப்பின் காரணமாக அது இருக்கிறது. வயது மூப்பின் காரணமாகத்தான் அந்த நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான அல்லது அதனோடு இணைந்த ஒரு நோய் நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று. அந்த வயது மூப்பு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இப்போதைய நிலையிலே அவர் அதிக மன அழுத்தங்களுக்குள்ளாக இருப்பது இன்னும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது எப்படியோ இப்போது தூக்கம் இழந்து வழிந்து விழுகின்றமைக்கான காரணம் சில நிமிடங்கள் அவர் அயர்ந்திருந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே கூட இதற்கு முன்பு பராக் ஒபாமாவாக இருக்கலாம், ஜோ பைடனாக இருக்கலாம், இப்படி பல சம்பவங்கள் ஏற்கனவே பதிவாகியிருந்தன. ஆனால் அது இளைப்பாறிய சம்பவங்களாக பார்க்கப்பட்டதற்கும் இது தூங்கி விழுந்தமைக்கான ஒரு விடயமாக பார்க்கப்பட்டமைக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன் தெரியுமா? அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பலரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ஜோ பைடனை கூட தேர்தல் காலங்களிலே வயதானவர், தவறி விடுகிறார், ஞாபக மறதியற்றவர் என்பதெல்லாம் ஏற்கனவே கூறப்பட்ட விடயங்கள். அது இவருடைய பக்கத்திலிருந்தும் கூறப்பட்டிருந்தன. ஆனால் அதாவது அவருக்கு ஏற்கனவே ஜோ பைடனுக்கு வயது மூப்பு, அவருடைய வயது மூப்பு காரணமாக பல விடயங்களை செய்கிறார் என கூறப்பட்டன. மேலும் ஜோ பைடனுக்கு வயது மூப்பு தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னை அப்படிப்பட்டவர் அல்ல என்று கூறிக்கொண்டவர். தான் பெரியொருவர் என்பதனை போல தான் எப்போதும் குறிப்பிடுவார். இப்போது அவருக்கு நடந்திருப்பதுதான் இப்போது மிக முக்கியமாக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதுவும் குறிப்பாக சிரியாவினுடைய தலைவர் அல் ஷாரா அவர்களை சந்திக்க, அதாவது நாளைய தினம் சந்திக்க இருக்கிறார். அந்த சந்திப்பு இடம்பெறுவதற்கு முன்பு இந்த சம்பவம் பதிவாகி இருப்பது மிக முக்கியமாக இருக்கிறது. தொடர்ந்து முடிந்த அன்பான நேயர்களே.